வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஸை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். தினமும் எங்கள் வீடியோக்களை பார்த்து படிங்க. நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம், சீக்கிரமாக பேசலாம். ஆங்கில காலங்களில் பேசுவது தான் ஸ்போக்கன் இங்கிலீஸ். ஆங்கில பேச்சின் தொடக்கமும் ஆங்கில காலங்கள்தான். ஆகவே நாம் ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் pdf இலவசம். அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலிஸ்ல பேசலாம். இலவச பயிற்சி நேரம் காலையில் 10 மணி முதல் 1 மணி வரை, மாலையில் 6 மணி முதல் 9 மணி வரை. YouTube link spoken English chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் சங்கங்களுக்கும் இலவசமாக கற்பிக்கிறோம். உங்கள் சந்தேகங்களுக்கு 94431 78551க்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்கங்க. பயிற்சி இலவசம், வெற்றி நிச்சயம்.